ஊழல் விசாட் பகுதி ஊழல் செய்யற எங்க ஊழல் செய்யல இந்த ஊர் கொடுத்த லஞ்சம் வாங்கினா இந்த காதலாக்கரை வாங்கி உத்தியோகம் கொடுத்தேன் இத்தனை பேருக்கு நான் ஏழு பேருக்கு ஊருக்கு உத்தியோகம் கொடுத்தோம் ஒரு டீ கூட லஞ்சமா வாங்கின கிடையாது அல்லது ஆயிரக்கணக்கில் உத்தியோகம் கொடுத்திருக்கிறேன் ஒரு பேந்து கூட வாங்கி பிடிச்சது கிடையாது ஹலாலாக வாழ்கிறோம் எங்களுக்கு தெரியும் ஹலால் ஹராம் பேந்தி வாழ ஒரு ஒரு துளி ஹராம் சேர்ந்தால் சொர்க்கம் போக முடியாது என்று எங்களுக்கு தெரியும் என்னுடைய பாப்பா சின்ன பிள்ளையிலிருந்து இஸ்லாத்தை எங்களுடைய உள்ளத்திலே ஊட்டி வளர்த்தார் கொரான் ஓராமல் எங்களை படுக்கப்பட மாட்டார் எழுப்பி போதை சொல்லுவார் அப்படி எங்களை வளர்த்தார் நல்ல புறையிலே மூத்த பிள்ளையாக வளர்ந்தோம் அல்லாவுடைய உதவி தான் இல்லாட்டி தாராபுரத்தில் ஆள் இந்த நாட்டில் ஒரு பெரிய கட்சிக்கு தலைவராக எங்களை ஊருக்குள்ளே எப்போயும் நான் கேட்டால் என்ன தொலைக்கிறது இந்த ஒருத்தர் கேட்குது அந்த என்ன தொடர்ந்து கேட்டுக்கிட்டான் ஹாஜியார் மசூர் ராஜா என்னை பிரிச்சிருந்த மக்பூல் தான் வரலாறு நான் ஊர்ல சொல்லுவேன் அவருக்கு எனக்கு ஒரு பிரச்சனையுமே இருக்கேன் சேத்தான் மாதிரி வந்து ரெண்டு பேரும் பிரிச்சுட்டாங்க